மேட்டூர் அனல் மின் நிலையத்தில் 1500க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் தொடர்ந்து 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரிந்து வருகிறோம். இந்த நிலையில் தேர்தல் வாக்குறுதியாக பொதுத்துறை நிறுவனங்களில் பணியாற்றுகிற தொழிலாளர்களை, அதுவும் குறிப்பாக தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் பணியாற்றுகிற ஒப்பந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என்கிற அந்த வாக்குறுதி எண் 153இன் படி தமிழக ஆளுகிற அரசு வாக்குறுதியை நிறைவேற்றி எங்கள் பணி நிரந்தரத்தை தாருங்கள் என்கிற அந்த ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி கடந்த 28/2/2025 அன்று தொடங்கிய தொடர் கால வரையற்ற உள்ளிருப்பு போராட்டமானது இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது, ஐந்தாவது நாளாக. இந்த நிலையில் மாவட்ட நிர்வாகமோ அனல் மின் நிலைய நிர்வாகமோ தலைமை வாரிய நிர்வாகமோ எங்களோட நேரடியான பேச்சுவார்த்தையில் ஈடுபடாமல் எங்களை தொடர்ந்து புறக்கணித்து வருகிறார்கள். இந்த வேதனையில் எங்கள் குடும்ப உறவுகளும் இப்பொழுது அனல் மின் நிலையத்தின் நுழைவாயிலில் நின்று வேதனையோடு அவர்கள் குரல்களை எழுப்பி வருகிறார்கள். இதனை இந்த தமிழ் சமூகம் ஏற்குமா? எங்கள் வேதனைகளை புரிந்து கொள்ளுமா? தமிழக அரசு எப்போது எங்களுக்கான நீதியை வழங்கிடும் என்கிற ஏக்கத்தோடு தொடர்ந்து போராட்ட களத்தில் தொடர்ந்து நின்று கொண்டிருக்கிறோம். இந்த நிலையில் காவல்துறையின் அடக்குமுறை, நீங்கள் இன்னும் 2 மணி நேரத்தில் வெளியேறவில்லை என்றால் உங்களை கட்டாயமாக கைது செய்வோம் என்கிற அதிரடி தாக்குதலை எங்கள் மீது திணிக்கிறார்கள். வன்முறையாக ஒரு வன்முறையாளரை நெருங்குவது போல எங்களை நெருக்குகிறார்கள். இந்த நிலையில் எங்களுடைய நிலைப்பாடு ஒற்றை கோரிக்கை, பணி நிரந்தரம் என்பது ஒன்றால் எங்களை கைது செய்து வாகனத்தில் ஏற்றாதீர்கள், எங்கள் மீது வாகனத்தை ஏற்றி கொன்று விடுங்கள் என்ற கோரிக்கையோடு நாங்கள் தொடர்ந்து களத்திலே நிற்கிறோம். மேட்டூர் அனல் நிலையத்திலிருந்து லேப் ராஜா.